உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
திமுக ஆட்சியை குறை சொல்பவர்களுக்கு மக்கள் வாக்குச்சீட்டு மூலம் பதிலளிப்பார்கள் என பண்ருட்டியில் நடைபெற்ற திமுக தெருமுனை பிரச்சாரத்தில் குடியாத்தம் பாரி தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தட்டஞ்சாவடி பகுதியில் திமுக இளைஞரணி தெருமுனை பிரச்சாரம் திமுக நகரமன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேசிய திமுக தலைமைக்கழக பேச்சாளர் குடியாத்தம் பாரி, தொடர்ந்து நடைபெற்று முடிந்த தேர்தல்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று வருகிறது என்றும், திமுக ஆட்சியை குறை சொல்பவர்களுக்கு மக்கள் வாக்குச்சீட்டு மூலம் பதிலளித்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியை வெற்றி பெற்றெய்து மீண்டும் திமுக தலைமையிலான நல்லாட்சி அமையும் என குடியாத்தம் பாரி தெரிவித்தார்.
அவங்க வாக்குச்சீட்டு மூலமா தான் பதில் சொல்லுவாங்க. இதை விட கொக்கரிச்சவங்களெல்லாம் வாக்குச்சீட்டு மூலமா பதில் சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சவங்களா கடந்த 10 தேர்தலா நாம தான் வெற்றி பெறோம் பாருங்க. 19 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், 24 மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், பகுதி தேர்தல், இப்படி எல்லா தேர்தலையும் வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. இன்றைக்கும் 2026லயும் இந்த கூட்டணி தான் நிச்சயமா வெற்றி பெறும் என்று சொல்லி,
இதைத் தொடர்ந்து பேசிய திமுக தலைமைக்கழக பேச்சாளர் முகினா, புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் கூட வாங்க மாட்டார்கள் என்றும், மேடைகளில் முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது பெரியார் மண்ணில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகிறது என பேசுவதை ஏளனம் செய்து முட்டாள்தனமாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பேசி வருகிறார் என அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முட்டாள் என விமர்சனம் செய்து பேசியது அப்பகுதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நடைபெற்ற இளைஞரணி தெருமுனை பிரச்சாரத்தில் திரளான திமுகவினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சும்மா போய் நின்னு பாப்போமே என்னதான் நடக்குதுன்னு. உங்களால ஒரு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாது, டெபாசிட் கூட உங்களுக்கு எல்லாம் விழாது. நீங்க எல்லாம் எந்த தைரியத்துல கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரியல. இன்னொரு கட்சி தலைவர் சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர், சிஎம் எப்ப எடுத்தாலும் இது பெரியார் மண் பெரியார் மண் அப்படின்னே பேசுறாரு அப்படிங்கிறாரு. அப்ப இது யாருடைய மண்? பெரியாரினுடைய வழியில, கலைஞரினுடைய வழியில இன்னைக்கு நம்மளுடைய கழக தலைவர் அவர்கள் செயல்படுத்தி சிறப்பா கொண்டு போறதா திராவிட மாடல் அரசு. அப்ப இது பெரியார் மண் இல்லாம வேற யாருடைய மண்ணுன்னு எனக்கு தெரியல. வரலாறே தெரியாம முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம். இந்த திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது என்னன்னா, அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதே திராவிட மாடல் அரசு. அதனால் 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா நம்ம தான் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.